ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இன்றைக்கி வாங்க நிறைய உங்களுக்கு வீட்டு குறிப்புகள் அனைத்தும் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாமா? நம்ம கடைகளில் போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவோம். அப்போ இந்த மாதிரி திக்கான பாலித்தீன் கவர் வந்து கொடுப்பாங்க. இதில் நீல வாக்கில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சைட் பேப்பரில் மட்டும் வெட்டிக்கோங்க, கீழே இருக்கிற பேப்பரில் வெட்டாதீங்க. இது மாதிரி நான் வெட்டி வச்சு செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த கவரில் வெட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மேலே இந்த கோல் எதுக்கு நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, எங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவெடுத்து நீங்கள் கோடு போட்டு, அதாவது கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் லென்த்தியாக நல்லா நீல வாக்கில் அழகாக வெட்டி விட்டுருங்க. அந்த வெட்டின கவர் போர்ஷன் எல்லாத்தையும் உள்ளே இந்த மாதிரி உள்ளேயே விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பின் போட்டு அடிச்சிருங்க. இது ஒன் சைடு மட்டும் அடிங்க, கீழே இருக்க பேப்பரை அடிக்க வேணாம். இதை நம்ம எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடு ரெண்டட் ஹவுஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆணி அடிக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து நிறைய கபோர்டு வசதிகள்லாம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைடில் கிச்சனில் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஹூக் மாட்டி இதில் நீங்கள் இந்த மாதிரி கவரை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து செய்யலாங்க. இந்த மாதிரி இருக்கிற கவரில் நீங்கள் நம்ம வீட்டில் உள்ள ஃப்ளாஸ்கெல்லாம் அடுக்கி வைக்கலாம் ஒரே இடத்துல. அப்படி இல்லாட்டி வாட்டர் பாட்டில்லாம் இருந்துச்சுன்னா இது எல்லாத்துலேயும் அடுக்கி வைக்கலாம். இல்லாட்டி நம்ம அம்பர்லாலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அப்போது மழைக்காலம் வர்றப்ப தேவைப்படும். வெயில் காலத்தில் இந்த மாதிரி எடுத்து காய வச்சு நீங்கள் அம்பர்லாவை உள்ளதுக்கி வச்சுக்கலாம் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா நம்ம பசங்களுக்கு வாங்கக்கூடிய இந்த நோட் புக்குக்கெல்லாம் நம்ம ஷீட் போடுவோம் இல்லையா, ரோலு, அந்த ரோல்லாம் மிஸ், அதாவது மீதம் இருக்கிறதெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல போட்டுட்டு தேடிட்டு இருக்கிறதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய விதமான யூஸுக்கு இந்த மாதிரி கவர் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பயனாக இருக்குங்க. ஒரே இடத்துல நிறைய சேவ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்குமே தேவையான ஒன்று. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி நம்ம வீட்டிலலாம் ஃப்ரூட்ஸு அண்ட் then இதுக்குள்ளே வந்து நிறைய கேக்கு இதெல்லாம் வச்சு வாங்கிட்டு வருவோம். இந்த யூஸ் அண்ட் த்ரோ டப்பாவை இருந்துச்சுன்னா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்மளுக்கு ஒரு 4-5 கேப் தாங்க இதில் போட போகிறோம். இதில் வந்து கத்தியால் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 இடத்துல சதுரம் அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் எவ்வளோ மாட்ட போகிறீங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி நிறைய கோல் கூட போட்டுக்கலாம். பாக்ஸு இருக்கிற சைஸை பொறுத்து இந்த மாதிரி நம்ம அளவுகள் எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம தினம் தினம் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரெஷ் எல்லாமே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சில நேரம் கிடக்கும். ஒரு சிலர் வீட்டில் அப்படி தான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக காசெல்லாம் போட்டு பாக்ஸ் வாங்கி செட் பண்ணணுன்றே இல்லைங்க.
வீணாக தூக்கி போடுற இந்த பாக்ஸில் இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ப்ரஷ் எல்லாத்தையும் ஈவனாக கரெக்டாக வச்சு ஒரு இடத்துலையே வச்சு எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி கோல் போட்டு மாட்டி விட்டுருங்க. இதுலேயே நம்ம என்ன பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டையுமே வந்து இந்த ப்ரஷ்ஷுக்கு பின்னாடி செட் பண்ணி விட்டுருங்க. ஒரே இடத்துல எப்படி எடுக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது ஒரு பாக்ஸ் மாதிரியும் கவர் பண்ணி வச்சிடலாம், சேஃபாக இருக்கும். எதுவும் போய் உள்ள பூச்சியெல்லாம் இருந்துடாமல் இருக்கிறதுக்காக தான் இதை ஒரு சேஃபாகவும், அதே சமயத்தில் பேஸ்ட் எதுவும் கீழே பேஸ்ட் விழுந்துடாமல் இருக்கவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டபுள் சைட் டேப்பும் யூஸ் பண்ணலாம். இப்போது இல்லாட்டினா ஆணி வந்து இந்த மாதிரி அரைஞ்சிருக்கிற வீடாக இருந்தாலும் ஆணிலையும் ஃபிட் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஆணியில் தாங்க ஃபிட் பண்ணியிருக்கேன். என்னோடய பாத்ரூமில், அதாவது நம்ம ரெஸ்ட் ரூமில் இதை நான் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி இந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது, கவர் பண்ணுறதுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே ஒரே இடத்துலையே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லா வீட்டுக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக யூஸ் ஆச்சுன்னா, உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே சமயத்தில் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வீடுகள்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த பாத்திரம் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி அரிசி ரைஸ் வடிக்கிறதுக்கு அல்லது கீரையெல்லாம் கந்தை பார்த்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு, இல்லை நம்ம பூரி இந்த மாதிரி செய்யும்போது அது ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி இதில் டிஷ்யூ பேப்பர் வச்சு எடுத்து வைப்போம். அந்த மாதிரி இருக்கிற கூடை எடுத்துக்கோங்க. இதில் நிறையாவே வந்து யூஸ் இருக்குங்க. இந்த மாதிரி நான் இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு காட்டுறேன். நீங்கள் வந்து முருங்கைக்கீரையெல்லாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக உருகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி அந்த கோல் அந்த கேப் இருக்கிறதுக்குள்ளே மாட்டி விட்டுருங்க. அதோடைய தண்டு பகுதியை பின்னாடி கூடி இழுத்தீங்கன்னா இலை ஃபுல்லாமே உள்ளே விழுந்துடும். இதே மாதிரி கீரைகள் எந்த வகையான கீரையுமே நீங்கள் இதில் வந்து உருகலாங்க. முருங்கைக்கீரையெல்லாம் ஈஸியாக நீங்கள் உருகலாம், வேலையும் நேரமும் மிச்சமாகும். இதுலேயே உள்ளே வந்து அப்படியே இலைகள் ஃபுல்லாகவுமே உள்ளே அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே விழுகிறதுனால அப்படியே நீங்கள் டேப்பில் காமிச்சு அழகாக கழுவியும் எடுத்து வச்சிடலாம். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் வந்து எங்கள் வீட்டில் சாக்லேட் வாங்கிட்டு மிச்சம் இருந்துச்சுங்க. அதை கீழே வேஸ்ட்டாக போடலை. உங்களுக்கு இதே மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கோல் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வீடுகள்லாம் சோப்பு பாக்ஸ் இல்லாட்டி இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி மழை காலத்துலேயோ இல்லை நம்ம ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டு நம்ம குளிச்சுட்டு அந்த பாத்ரூமில் அந்த சோப்பெல்லாம் வந்து இந்த டப்பாவில் வைக்கும்போது கீழே வந்து அப்படியே வந்து தண்ணி பட்டு பட்டு நச நசன்னு இருக்கும் காயாமல். அந்த மாதிரி இருக்கிறத தவிர்க்கிறதுக்காகத்தான் நான் இந்த பேண்டை வந்து மேலே போட்டு விட்றேன். இந்த பேண்டை இது மாதிரி போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் அந்த சோப்பை திருப்பி தூக்கி வச்சிங்கன்னா குளிச்சுட்டோ இல்லை நீங்கள் துவைக்கிற சோப்பாக இருந்தால் துவைச்சிட்டோ இது மேலே நம்ம சோப்பு வைக்கும்போது அந்த சோப்போட ஈரம் எல்லாமே வந்து காஞ்சு நல்லாவே வந்து தண்ணி இல்லாமல் சத சதண்டு இல்லாமல் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த டிப்ஸு. சோப்புமே ரொம்ப நாளைக்கு வருங்க. இந்த சோப்பு டப்பாலேருந்து அந்த தண்ணி வடிஞ்சு அப்படியே கீழே போகிறதுக்கோ நம்மளுக்கு கீழே கேப் விட்டுருக்கிறதுனால தண்ணியே இதில் சேவ் ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கிச்சன்லேயும் யூஸ் ஆகும், அதே சமயத்தில் நம்ம பாத்ரூம்லேயும் நம்ம குளிக்கிற சோப்பு இந்த மாதிரி வச்சிங்கன்னா அதுவும் யூஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே இன்னொரு மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன். இதே பாக்ஸில் இப்போ இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் வச்சுருப்போம். அதை நீங்கள் அழகாக இதில் செட் பண்ணியும் வைக்கலாம். தண்ணி கீழே வந்து அழகாக வடிஞ்சு வந்துடும். இதுக்கு ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் தண்ணி அழகாக கீழேயே அப்படியே போயிருங்க. நீங்கள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஈரமுமே உள்ளே இருக்காது. அதே மாதிரி மேலே வந்து நம்ம ஸ்க்ரப்பருமே வந்து நல்லா காஞ்சிருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்க்ரப்பரை எங்கேயும் வேறு இடத்துல வைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸுக்கு போகலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதுங்க. இந்த மாதிரி நம்ம டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்டு அலுமினியம் கவர் இருக்கும் இல்லையா, டேப்லெட் சீட்டெல்லாம் கீழே போட்டுருவீங்க. இனிமேல் போட்டால் அது மாதிரி எடுத்து வைங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் நெயில் கட்டரெல்லாம் ரொம்பவே ஷார்ப்பு போய் கிடக்கும். அந்த மாதிரி நெயில் கட்டரில் நீங்கள் நெயில் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நெயிலெலாம் ஓரத்தில் இருக்க அந்த நரம்பெல்லாம் கூட ரொம்பவே வந்து கட்டாகாமல் பிஞ்சு அப்படி வரும். சில நேரம் பிளட்டு வர்றது கூட சான்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நெயில் கட்டரை யூஸ் பண்ணாதீங்க. அந்த நெயில் கட்டரை எடுத்து இந்த மாதிரி இந்த டேப்லெட் சீட்டை அலுமினியம் சீட்டை வெட்டி வெட்டி இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஷார்ப்பாக கிடைக்குங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறமா நீங்கள் நெயில் வெட்டி பாருங்கள், நெகம் வந்து சட்டுன்னு உங்களுக்கு வெட்டும். அந்த ஷார்ப்னஸ் வந்து அந்த நெயில் கட்டருக்கு இந்த அலுமினியம் சீட்டு மூலியமாக கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. இது 100% உண்மைங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பாசிட்டிவான தாட்ஸை பதிவு செய்யுங்க. அது மூலியமாக தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட்டும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதுவரைக்கும் பொறுமையாக நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்கவே நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.